வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு நாலு மாடு விற்பனை போடுறேன். நாலு மாட்டில் மூணு மாடு உறுதியான செனை, ஒரு மாடு செனை உறுதி கிடையாதுங்க. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை, தெளிவான மொட்டை. செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செனை செக் பண்ணிக்கலாம்னு எப்படின்னா ஒரு ஆறு மாதம் அப்படி வச்சுக்கோங்க. அஞ்சு மா அஞ்சு மாதத்துலேருந்து மேலே, அஞ்சரை மாதமாகவும் இருக்கலாம், ஆறு மாதமும் இருக்கலாம். நீங்கள் கணக்கு பண்ணி ஒரு நாற்பது நாள், ஐம்பது நாள், அறுபது நாள் வரைக்கும் கறக்கலாம். பால் ரெண்டு நேரம் கறந்துக்கலாம், நீங்கள் ஒரு நேரம் கறந்துக்கலாம். அவங்க இளங்கண்ணில் பத்து பத்து கறக்கும்னு சொல்கிறாங்க. மாடு ரெண்டாம் நீத்து மொட்டை, அருமையான மொட்டை, பத்து கத்து கறக்கும்னு சொல்கிறாங்க. நாம் அப்படி வேண்டியதில் ஒரு எட்டு ஒம்பதுக்கு நான் சொல்லித்தர்றேன் கண்ணு போட்டால். இப்போ நிறைய பேர் கேட்குறது செனையில் பால் எவ்வளோ வருது இப்போ அப்படின்னு கேட்குறீங்க. செனை மாட்டில் பால் ஏற்ற மாட்டாங்க யாருமே. ஏன்னா அதுக்கு சத்துள்ள உணவாக கொடுக்கணும்ட்டு. இப்போ இது செனையில் கறந்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒன்றும் தப்பு வராது, மூணு லிட்டர் கறந்துக்கலாம். நீங்கள் ஒரே நேரமாக கூட கறந்துக்கலாம். செனை முத்திச்சல்லுங்க, இன்னும் அறுபது நாளைக்கு எழுபது நாளைக்கு கறந்துட்டு விட்டோம்னா அடுத்த இதுக்கு அடுத்த வரல நினச்சுன்னா நல்ல தெளிவான மாடாக இருக்கும். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு மொட்டை ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். ஃபஸ்ட் மொட்டை ஒரே கறங்க, செனையோட தாரேன். மாடு பேர் சொல்லி கறக்கு. ஈனுசினாவெல்லாம் ஒரு எழுபது அறுபது அந்த மாதிரி திறமையாக போகக்கூடிய மாடு, நல்ல லட்சணமான மொட்டை. அடுத்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஏய் எந்திரி வெயிலுக்கெல்லாம் ஓடுது. ஒரு மூணு ஈத்துக்கு மேலே இருக்குங்க. ஆனால் கறவை செம கறவை. செனை வந்து ஒரு அஞ்சு மாதம் நாலரை மாதத்துலேருந்து மேலே. மாடு கால் பதுவான மாடு தானுங்க. ஆனால் நல்லா கறந்து போடு. நாலரை மாதத்துலேருந்து செனை மேலே அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் வந்து வாங்கிட்டு போகிறவங்க கணக்கு பண்ணி ஒரு அறுபது நாளைக்கு கறக்கலாம். அறுபது நாளைக்கு எழுபது நாள் வரைக்கும் கறக்கலாம். அந்த மாதிரி மாடுங்க, நல்லா தெளிவான மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் தான். மடி செட்டு கறவை எல்லாம் பாருங்க, பட்டை எடுத்து போட்டு கறவை. செனை முருதி மாடு, அளவான மாடு. இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா கொடுங்க. ரெண்டாவது மாடு தர்றேன். நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கிட்டத்தான் போட்டிருக்கிறேன். மாடு அருமையான லட்சணமான மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா பல் நல்லா ரெண்டா நீத்து. செனை வந்து நீங்கள் செக் பண்ணால் தெரியும். செக் பண்ண தெரியும் எப்படின்னா ஒரு ரெண்டரை மாதம் அந்த மாதிரி ரெண்டு நேரம் கறவையும் இருக்குது. தமுறு பா காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. செனையோட வத்த கறவை தர்றேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அளவு மாடு நல்லா கறவை கறக்கு. இளங்கண்ணில் என்ன மோசம் போனாலும் இந்த ஆறு ஆறுக்கு பாலுக்கு விடாது. வெயில் வேனில் எதில் கட்டினாலும் தாங்கக்கூடிய மாடு. கிளைமேட் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எதுவுமே வெயில் கட்ட முடியாதுங்க. ஆனால் தெளிவான மாடு, காம்பு கறவைக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். இந்த செனையோட கறவை தர இருபத்தி ஏழாயிரம். உடனே நீங்கள் தாராளமாக கறக்கலாம். செனை உறுதி செக் பண்ணிக்கலாம். கம்மியான செனைன்னு உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லை, நான் செக் பண்ணிட்டேன். இருபத்தி ஏழாயிரத்துக்கு தர்றேன். வண்டிக்காரங்க தாராளமாக நல்ல மாடு, அஞ்ஞான மாடு, மூணாவது மாடு. அடுத்து.